ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கன்னிராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், நல்ல பலன்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது? முதல்ல நல்ல விஷயம், கன்னிராசியில் பிறந்தவர்கள் எந்த வயதில் இருந்தாலும் எப்படிப்பட்ட ஒரு முயற்சியை செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று செஞ்சீங்க, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது தடையாயிடுச்சு, நின்று போய்விட்டது. அதை மீண்டும் செய்யலாம், நம்பிக்கையோடு செய்யலாம். இதற்கு முன்னே நீங்கள் நிறைய பொருளை போட்டு முதலீடு செய்து ஒரு தொழில் தொடங்கி நஷ்டமாயிடுச்சுன்னு சொன்னால் மறுபடியும் தாராளமாக தொடங்கலாம். ஆனால் பெரிய முதலீடு மட்டும் போட வேண்டாம். ரொம்ப சின்னதாக ஆரம்பித்து பார்க்கலாம். ஆரம்பித்து அது எப்படி டெவலப் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் பணம் போடலாம். இப்படி தான் நீங்கள் முறையை கடைபிடிக்கணும். வேலைக்காக முயற்சி பண்ணீங்க, வேலை கிடைக்கல, நம்பிக்கையோடு இப்போ திரும்ப வேலைக்கு ட்ரை பண்ணலாம். தேர்வு எழுதுனீங்க, தேர்வில் உங்களுக்கு கிளியர் பண்ண முடியல, ஃபெயில் ஆயிட்டீங்க. இப்போ மீண்டும் நீங்கள் தேர்வுகளை எழுதி கட்டாயம் அதில் வெற்றி பெற முடியும். இன்னமும் ஒரு விஷயம், கன்னிராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இதற்கு முன்னே ஒரு சிகிச்சை எடுத்துக்கொண்டீர்கள் உடல் சார்ந்த ஒரு பிரச்சனைக்காக, சரி ஆகலை, இப்போ எடுத்துக்கலாம். ஒரு சர்ஜரியே ஒருத்தருக்கு செய்யப்பட்டு இருக்கிறது இதுக்கு முன்னே, அது பலன் கொடுக்கல, மீண்டும் செஞ்சாதான் அது சரியாக வரும்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்படி ரொம்ப சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்க இதுக்கு முன்னாடி ஒன்றை செய்து அதில் தோல்வி அடைந்தீர்கள், அது கை கொடுக்கவில்லை, அது நடக்கவில்லை, அது நின்று போய்விட்டது, பலன் தரவில்லை, இப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, அதை இப்போ திரும்ப செய்யலாம். வெளிநாடு போயிட்டு வந்தீங்க, போனீங்க, திரும்ப வந்துட்டீங்க, பெருசாக ஒன்றும் பலன் கிடைக்கல உங்களுக்கு, செலவு தான் தண்டமாக போச்சு, போயிட்டு வந்தது. மீண்டும் இப்போ நீங்கள் முயற்சி செய்யலாம். ஆனால் லீகலாக ப்ராப்பராக இருக்கணும். உங்களுக்கு கன்ஃபார்மாக அது கரெக்டான ஒருத்தர் மூலமாக தான் கரெக்டான இடத்துக்கு தான் நீங்கள் போகிறீங்கன்றது தெரியணும், உறுதிப்படுத்திக்கணும். அப்போ தான் அது பலன் தரும். அப்படியாக கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்கள் இதற்கு முன்னே என்ன செய்தீர்களோ அதில் உங்களுக்கு காரியம் நிறைவேறவில்லையோ மீண்டும் அதை இந்த மாதத்திலே செய்யலாம். செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, முதல் விஷயம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும், குலதெய்வ வழிபாட்டை செய்யணும். ரெண்டாவது விஷயம், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாத்தா பாட்டி இருந்தால் ரொம்ப விசேஷம். தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, இவங்களிடத்துல நீங்கள் ஆசை பெற்று சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து நீங்கள் என்னை விஷ் பண்ணுங்க, எனக்கு உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வேணும், ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு பலனை தரும்.
இதை வந்து நீங்கள் இந்த முறையை கடைபிடிக்கலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மீண்டும் செய்யலாம். ஒன்றே ஒன்று மீண்டும் செய்ய வேண்டாம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறது. நீங்கள் ஒரு பொண்ணாக இருக்கீங்க, ஒரு பையனுக்கும் உங்களுக்கும் அந்த காதல் விஷயமானது தோல்வியில் முடிஞ்சிருச்சு, அல்லது ஒரு பையனாக இருக்கீங்க, ஒரு பொண்ணு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, ஓகே சொல்லி பழகி அதன் பிறகு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்படி எப்படி வேணா இருக்கட்டும், அதை மட்டும் மீண்டும் பண்ண வேண்டாம். இதற்கும் கிரகநிலைகள் தான் இந்த பலனை எடுக்கிறதுக்கு நமக்கு கணிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அதே போல் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கும் கிரகநிலைகள் தான் காரணமாக இருந்தது. இந்த இடத்துல நம்ம சுயமாக எதையும் சொல்லவில்லை. ஏன்னா அப்படி சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் அது சங்கடமாக இருக்கும். நான் வந்து திரும்ப முயற்சி பண்ணலாம் சொல்லும்போது இதில் எல்லா தரப்பினரும் கேட்பீங்க இல்லையா, அப்படிப்பட்டவரும் கேட்டு உற்சாகமாக கூட கேட்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்படி சொன்னவொன்னே உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால் இந்த விளக்கம் கொடுக்குறேன். எதனால் இந்த விஷயங்கள்லாம் சொன்னோன்னா, முதல் விஷயம், உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவம், அதாவது தன் முயற்சி, சுய முயற்சி அப்படின்னு சொல்கிறது, தைரியமாக ஒன்றை செய்கிறது, நம்பிக்கையோடு இருக்கிறது, உழைக்க ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் அந்த மூன்றாம் இடத்துல வரும். அந்த இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கிறது. ராசியாதிபதியும் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு போறார். இந்த மாதத்தில் எப்போ போறார் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்றைக்கு மாதம் தொடங்கும் போது ரெண்டாம் இடம் துளாராசியில் இருக்கார், பிறகு மூன்றாம் இடத்திற்கு போறார். அப்போ ராசியாதிபதியும் அங்கே போறாரு. அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இருக்காங்க. இந்த சூரியனும் செவ்வாயும் அங்கிருந்து அடுத்த வீட்டுக்கு போவாங்க, சுக்கிரனும் போவார். முதல்ல யார் போவார் அப்படின்னு கேட்டால், விருச்சக ராசின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் அங்கிருந்து தனுசுக்கு போறார் டிசம்பர் 7ஆம் தேதி. சூரியன் டிசம்பர் 16ஆம் தேதி அங்கே போறார். சுக்கிரன் 20ஆம் தேதி போறார். அப்போ சுக்கிரன் கடைசியாக போறார். அது வரைக்கும் இந்த புதன் சுக்கிரன் சேர்ந்திருப்பாங்க. புதன் சுக்கிரன் சேர்றாங்கன்னு சொன்னால் எந்த இடத்துல சேருகிறார்களோ அது சம்பந்தமாக ஒருத்தருக்கு ஒரு விஷயம் வந்து புதுசாக வரும். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது அப்பப்போ நடக்கிற ஒன்று தான். சூரியன் புதன் சுக்கிரனை முக்கூட்டு கிரகம்னு நம்ம சொல்லுவோம். இதில் சூரியன் தவிர்த்து புதன் சுக்கிரன் மட்டும் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதற்கு குருவுடைய தொடர்பு இருக்கிறது, இவர்கள் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறார்கள், பலமாக இருக்கிறார்கள், இப்படிலாம் எடுத்துட்டா அந்த ஜாதகர் நினைச்சது செஞ்சு முடிப்பார். ஒன்றை செய்வதற்காக பணமும் இருக்கும், தைரியமும் இருக்கும், எப்படி செய்யணுன்ற நிபுணத்துவம் வித்தையும் தெரியும் புதன் சுக்கிரன் சேர்ந்து. அதனால இந்த விஷயத்த சொன்னோம். அப்போ இந்த காதல் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் மீண்டும் செய்ய வேண்டாம், ஒன்று கட்டாயிடுச்சு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா விட்டுருங்க, அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவத்தில் சனியாகப்பட்டவர் இப்போ சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். இருக்காரா? சூரியனும் செவ்வாயும் முதல்ல சேர்ந்துருக்காங்க, அப்புறம் மாறின பிறகு சேர்ந்துருக்காங்க, இருக்காங்களா? அப்போ இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்து சனியும் 7ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துல கேதுவும் இருந்தார்கள் என்று சொன்னால், அப்போ உங்களுக்கு மற்றவர்களோடு ஒரு பந்தம் இல்லாமல், எனக்கு வந்து அண்ணன், தம்பி, அக்கா, மனைவி, கணவன் அல்லது வந்து உடன் பிறந்தவன் அப்படின்ற விஷயம்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு தொடர்பு நமக்கு வரணும்னு சொன்னால் வாழ்க்கை துணை. அப்படிப்பட்ட ஒரு விஷயம், நம்ம இரத்த பந்தம் இல்லாமல், நம்ம ஒரு உறவு முறை முதல்ல இல்லாமல் புதுசாக ஒருத்தர் அப்ரோச் பண்ணுறோம்னு சொன்னால் அதில் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. இந்த விஷயங்கள்னால சூரியன் செவ்வாய் சேர்ந்தும் சனி ராசியை பார்த்தும் கேது வந்து ராசிக்கு பக்கத்திலேயும் இருந்தால் இந்த விஷயம் நடக்காது. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் கூட வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இதை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற விஷயங்கள் அனைத்தையுமே மீண்டும் முயற்சிக்கலாம். நம்ம சொல்கிறது எல்லாமே என்னென்னா புதுசாக இல்லை, செகண்ட் டைம், தேர்ட் டைம் அல்லது வந்து ஃபோர்த் டைம், ஃபிஃப்த் டைம்னு நிறைய பேர் வந்து அது நடக்கிற வரைக்கும் நான் விடுறதா இல்லைன்னு மீண்டும் மீண்டும் முயற்சிப்பாங்க. தேர்வு எழுதி வெற்றி பெறுவதாக இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு பிஸ்னஸில் செட்டில் ஆகிறதா இருக்கட்டும், வெளிநாடு போகிறதா இருக்கட்டும், அப்படிப்பட்டவர்களுக்கு அது கை கொடுக்கும். இது இந்த மாதத்தில் உங்களுக்கு பலனாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டியது ஒன்று இது போல தான். நீங்கள் மற்றவங்களை முழுக்க டிபெண்ட் பண்ணி நம்பி ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு உண்டான காலம் இது கிடையாது. அல்லது ஒருத்தரை பற்றி யோசிக்கிறீங்க, இவங்களோட சேர்ந்து ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரச்சனையாகும் போல் தோணுது, அதை அவாய்ட் பண்ணிடணும், அதை விட்டுடணும். நீங்கள் தனித்து உங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு உங்களால் மட்டுமே செய்ய வேண்டியதாக இருக்கக்கூடிய செயலை தாராளமாக செய்யலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு சிவாலயம் போகிறீங்க, அப்போ சிவபெருமானை நீங்கள் வணங்குறீங்க, பிரதட்சணம் வரீங்க. பிரதட்சணம் வரும்போது இங்கே ஒரு தெற்கு பார்த்து மௌன குருவாக தட்சிணாமூர்த்தி இருப்பார், மேற்கு பார்த்து மகாவிஷ்ணு லிங்கோத்பவர் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, வடக்கு பார்த்து பிரம்மா இருப்பார், பக்கத்தில் துர்கை இருப்பாங்க, அப்புறம் சண்டிகேசர் சன்னதி இருக்கும். இப்படி இருக்கும் இல்லையா? இந்த சுவாமிக்கு மூலவருக்கு பின்புறமும் அவருடைய வலப்புறமும் இடப்புறமும் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. இதனுடைய தாத்பரியம் நிறைய இருக்குது, ரொம்ப சின்னதாக சொல்கிறேன். அதாவது சுவாமியை நம்ம இப்படி பார்த்து வழிபடுறோம், வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் அவரை இந்த பக்கம் போய் நின்று பார்த்து வழிபடுறோம், பின்னாடி போய் நின்று பார்த்து வழிபடுறோம், அந்த பக்கம் போய் பார்த்து நின்று போகிறோம், எல்லாமே அவர் தான், அவருடைய சக்திகள் தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஏதாவது ஒரு பக்கம் போகும்போது அவர் பார்வை நம்ம மீது விழுந்துடாதா அப்படின்றது. அவருடைய அந்த அந்த ஆனந்தமாக ரசிக்கிறது, அந்த பக்தியில் அவருடைய அழகை தரிசிக்கிறது. அதை வந்து ஒரு ஒரு பக்கமும் போய் நின்று பார்க்குற மாதிரி, இப்படி பார்த்தா எப்படி இருக்காரு, அப்படி பார்த்தா எப்படி இருக்காரு அப்படின்னு மாதிரி. இதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய இருக்குது. இந்த இடத்துல என்ன வழிபட்டால் இதற்கான பலன் இது அப்படின்றது இருக்குது. அதனால நீங்கள் வந்து கோயிலுக்கு போறீங்கன்னு சொன்னால், சுவாமியை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அவருடைய அனைத்து புறங்களிலும் அங்கங்கே நின்று போய் அவரை பார்த்து வழிபடுங்க. இதை வந்து நீங்கள் என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு செய்யுங்க. ஆனால் இப்படி மனசில் நினைச்சிட்டு அப்படி நின்று அவரை வழிபடுங்க. இப்போ நீங்கள் இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தியை பார்க்குறீங்கன்னா அவரை பார்க்குறீங்க, அப்படியே சிவபெருமானுடைய வலப்புறமும் அது இருக்குது, சிவபெருமானையும் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யணும். இது மிகச்சிறந்த பலன் இந்த மாதத்தில் கொடுக்கும்.